Come first. நீங்க ஒரு நிமிஷம், நீங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னீங்கன்னா உங்களை நல்லா பண்றாங்க.
போனாங்க. சார் வந்து என் காலை புடிச்சிட்டாரு. ஐயோ சாமி, நீங்க என் காலை பிடிக்க கூடாதுங்க சார்.
தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எந்த மூலையில் நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது இனிமேல் பண்ண முடியாது. காரணம், அதுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு தடை வந்திருக்கு. நீங்கள் அப்படி பண்ணுறதா இருந்தால் இமீடியட்டாக காவல்துறை வந்து உங்களை வந்து அதை தடுப்பாங்க, இல்லை அரெஸ்ட் பண்ண கூட வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு இடத்துல நலத்திட்ட உதவி பண்ண போயிருக்காங்க. நலத்திட்ட உதவினா சாதாரண விஷயம் இல்லைங்க, அன்னதானம். அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதை பற்றி என்னன்றதை விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி நேற்று இரவு பார்த்திங்கன்னா நம்மளோட கட்சி அலுவலகம் பனையூரில் வெடிகுண்டு மிரட்டல்னு சொல்லி ஒரு கால் வந்திருக்கு. ஸோ நேற்று நிறைய பாம் ஸ்குவாட்லாம் வந்து நிறைய இடத்துல தேடி இருக்காங்க பனையூரில். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது. அதில் நிறைய கிராமத்தில் பார்த்திங்கன்னா குடிநீர் உப்பு கலந்து வருது. அது ரொம்ப நாள் இஷ்யூங்க, இன்றைக்கி நேற்று இல்லை, ரொம்ப நாள் இஷ்யூ. அங்கே தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்க தெரியுமா? இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு நியூஸ் வருது. அதாவது பனையூர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல்னு சொல்லி கால் வந்திருக்கு, பாம் ஸ்குவாடெல்லாம் வந்திருக்காங்கன்ட்டு. இமீடியட்டாக நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார், அங்கே லோக்கலில் இருக்க மாவட்ட செயலாளர், பகுதி வட்டம் எல்லாருமே சேர்ந்து பனையூருக்கு மிட் நைட்டே கிளம்பியிருக்காங்க. போனோன்னா அங்கே நிறைய பாம் ஸ்குவாட்லாம் வந்து அங்கே சர்ச் பண்ணியிருக்காங்க. எதுவுமே அந்த மாதிரி பாம்பு வச்ச மாதிரி எதுவுமே தெரியல. ஆனால் யார் இந்த கால் பண்ணியிருப்பா, எதனால் பண்ணியிருப்பாங்க? ஸோ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மீட்டிங் கூட அங்கே நடந்தது. முக்கிய நிர்வாகிகள் அந்த இருபத்தெட்டு பேர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களே, அவங்கள வச்சு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் எல்லாருமே சேர்ந்து அங்கே ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ எதனால் நடந்து, ஏன் நடந்து, யார் ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியல. ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து பேசுகிற நிறைய யூடியூபர்ஸ் வீட்டுக்கும் நிறைய ஆன்லைனில் பேசுகிறவங்க வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டெல்லாம் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கட்சி அலுவலகத்துக்கே வந்திருக்கு. ஒரு ஃபோன் கால் வந்தால் அதை ட்ரேஸ் பண்ணி இப்போ இருக்கிற ஜெனரேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ இன்னும் அதை ஏன் தாமதமாக வச்சுருக்காங்க? இவ்வளோ பேர் வீட்டுக்கு, அதாவது ஜேர்னலிஸ்ட் இவ்வளோ பேர் வீட்டுக்கு ஃபோன் வந்தும் அதை இன்னும் ஆக்ஷன் எடுக்கலன்றது தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய விரைவில் யாருன்றதை கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி தலைவர், இப்போ கரூர் இன்சிடென்ட் வேறு முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சிக்கு வெடிகுண்டு வச்சிருக்கேன்னு சொல்லி ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாருன்னா யாராக இருக்கும், யாருனால இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. போன வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கனமழை கனமழை வந்தாலே நம்ம கழக தோழர்கள் எல்லாருமே வந்து களத்தில் இறங்கி களப்பணி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது இப்போ ஆரம்பித்தது கிடையாதுங்க, பல வருஷமாக என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது மழை பெஞ்சதுன்னா இமீடியட்டாக மக்களுக்கு என்ன தேவையோ போய் இறங்கி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஆட்சியில் இருக்கவங்களாம் பாருங்கள், இப்போது திமுக ஆட்சியில் இருக்குது, அந்த அவங்களாம் எப்போ வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சு முடிஞ்சவங்க தான் களத்துக்குள்ளே வந்து வேலை செய்வாங்க. அதிமுக கடைசி இந்த நாலு வருஷம் எதுவுமே பண்ணாமல் அந்த எலெக்ஷன் டைமில் வந்து வேலை செய்வாங்க. ஆனால் தளபதி விஜயனோட மக்கள் இயக்கமாக இருக்கும்போது மழை பெஞ்ச அன்னையிலேருந்து உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா போன டிசம்பரில் எடுத்து பாருங்கள், அதுக்கு முன்னாடி வருஷம் டிசம்பர் எடுத்து பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் வீடியோ பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா நானே அந்த களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ மக்களுக்கு தேவையான விஷயம் வீடு வீடாக போய் அவங்களுக்கு என்ன தேவை, உணவுலேருந்து எல்லாமே. மழை நின்று முடிஞ்சோன்னா அந்த குடிசை வீடுகளுக்கு போய் நிவாரண நிதி கொடுத்ததும் தமிழக வெற்றி கழகம் தான். அந்த அளவுக்கு நம்ம இறங்கி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேப்பாக்கம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா திலீப் என்ற மாவட்ட செயலாளர், அவர் ஒரு அட்வொகேட் கூட, அவர் இறங்கி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற குடிசை, அதாவது சேப்பாக்கம் தொகுதி டெப்டி சீஃப் மினிஸ்டர், அதாவது துணை முதலமைச்சரோட தொகுதி, அந்த தொகுதியில் நிறைய குடிசைகள் இருக்குது. அங்கே இருக்கிற மக்களுக்கு உணவு கொடுக்க போயிருக்காங்க. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே போய் சாப்பாடு கொடுக்க போயிருக்காங்க. இமீடியட்டாக அந்த இடத்துக்கு காவல்துறை வந்திருக்காங்க. காவல்துறை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே சாப்பாடு கொடுக்கக்கூடாது, எப்படி பர்மிஷன் வாங்காமல் நீங்கள் இங்கே சாப்பாடு கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், சாப்பாடு போடுறதுக்கு மழையில் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட போயிருக்க நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தி நீங்கள் சாப்பாடு போடக்கூடாது, அப்படி போடுறா இருந்தால் நீங்கள் பர்மிஷன் வாங்கி தான் போடணும்னு சொல்லி அங்கேருந்து அந்த குடிசைக்குள்ளே அந்த மக்களை சந்திக்க விடாமல் அங்கேருந்து தள்ளி அனுப்பிச்சிருக்காங்க. இமீடியட்டாக நம்ம தோழர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரமாக போய் அந்த சைடு, அதாவது குடிசை மக்கள் இல்லாமல் அந்த சைடு போயிட்டு நம்ம போர்டு இருக்குது, கட்சி போர்டு, அந்த போர்டு கீழே நின்று சாப்பாடு கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இது தமிழ்நாட்டில் நடக்குது, நம்ம ஊரில் நடக்குது, அதுவும் சென்னைன்ற சிட்டிக்குள்ளே சேப்பாக்கன்ற ஒரு தொகுதிக்குள்ளே நடந்திருக்கு. இதை நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் கேட்குறாங்க, ஏங்க சாப்பாடு போடுறதுக்கு கூட பர்மிஷன் வாங்கணுமா? நிறைய இடத்துல அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தா எவ்வளோ கோயில் வாசல் அன்னதானம் போடுறாங்க, எவ்வளோ சர்ச்சு வாசல் அன்னதானம் போடுறாங்க, எவ்வளோ மசூதி வெளியே அன்னதானம் போடுறாங்க. இவங்க எல்லாருமே பர்மிஷன் கேட்பீங்களா நீங்கள் போய்? ஸோ அவங்க விடுங்க, கோயில் வாசலில் பண்ணுறாங்க ஓகே. எவ்வளோ கட்சிக்காரங்க, திமுக கட்சி எல்லா ஏரியாலையும் எல்லா தொகுதியிலும் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு உணவு கொடுக்குறாங்க. அவங்க ஸ்டாலின் அவங்களோட வைஃப் பேர்லாம் நினைக்கிறேன், ஏதோ ஒரு கரங்கல்ன்ற ஒரு பேரை வச்சுட்டு எல்லா ஏரியாலையும் இப்போ தான், ரொம்ப நாளாக இல்லை, இப்போ தான் ஒவ்வொரு தொகுதியை போய் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இவங்களாம் பர்மிஷன் வாங்கிட்டா கொடுக்குறாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் பண்ணால் மட்டும் என்ன தப்பு? அதனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், இனிமேல் நீங்கள் நல்லது பண்ணுறாந்தா இமீடியட்டாக காவல்துறை வந்து அதை தடுத்து நிறுத்துவாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
கம் ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு நிமிஷம், நீங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னீங்கன்னா உங்களை அலோவ் பண்றாங்க.
உங்க வார்த்தையை நான் மதிச்சு நான் போறேன், புரியுங்களா? உங்க வார்த்தையெல்லாம் நான் மதிக்காம கிடையாது. நான் நீங்க நிர்வாகம்
அவ்வளவுதான்.
அதுக்கு தான் நாங்கள்
சரி கிளம்பு கிளம்பு.
எப்படி அழிய வரலாம்?
எகிரிட்டு வராரு சாட்சிக்கு சார்.
யாரு அங்கெல்லாம் வரல பேசுறது
ஏதோ
கேமரா பாருங்க, ஃபுட்டாஜ் பாருங்க.
போலீஸா இருக்க.
சாட்சி இருக்காரு.
நீங்க போலீஸ் எப்படி பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வா நீ வா.
ஆமா சார், என் போனை புடிங்கிட்டு போறாரு சார் அவர். அவர் எப்படி சார் என் போனை கொடுக்கலாம்?
ஆமா சொன்னா கேட்கணும்ல. போ மிஸ்டர், கிளம்பு
ஏங்க போன பிறகு நான் அக்யூஸ்டாங்க, நான்
என் போனை புடிங்கிட்டு அந்த மாதிரி போறாரு.
கிளம்பு கிளம்புப்பா கிளம்புப்பா கிளம்பு நவருப்பா நவரு முன்னே நவத்துக்க நவருப்பா தம்பி கொண்டு பாப்பா.
ஓடிட்டு போறதுக்கு போங்கன்னு சொன்னா போக மாட்டீங்க. சொன்ன பிரச்சனை வேண்டாம் கிளம்புங்க அப்படின்றேன்.
உனக்கு எங்க வேணுமோ வேற எங்கன்னா போய் போட்டு என்கிட்ட சொல்லிட்டு போடுங்க.
போட்டோம்.
அடுத்த செகண்ட்
ஆ, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அநியாயம் பண்றீங்க உண்மையாலே, ரொம்ப அநியாயம்.
ஒரு அநியாயம் கிடையாது. என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போடுறாங்க. நீங்க அந்த மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு
இல்லண்ணே,
தம்பி
போடுங்க.
ஃபுட்டுக்கு பர்மிஷன் வாங்கணுமா?
யார் வண்டியை தள்ளிட்டு இருந்தது?
ஃபுட்டுக்கு ஃபுட்டுக்கு பர்மிஷன்
பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்க.
வண்டி இறங்கு,
வாங்கணுமா?
நீ எங்க ஒரு நிமிஷம், ஒருத்தன் சாப்பிட்ட பிறகு இன்னும் வந்து வாயில் திரும்பி
வண்டி ஏறு, வண்டி ஏறு.
ஃபுட்டுக்கு பர்மிஷன் வாங்கணுமா?
எங்க போடணுமோ என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்க. நான் சொல்றேன், நீங்க எங்க நிவாரணம் கொடுக்குறீங்க?
அண்ணா, நான் வீட்டுல கொடுக்க போறேன், ரோட்டோட பர்மிஷன் வாங்கணும். நானே அடுத்து வீட்டுல கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
நீ எங்க ஒரு நிமிஷம், ஒருத்தன் கொடுக்கும்போது கான்ஃபிளிக்ட் வரக்கூடாது.
தம்பி ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் போடக்கூடாது தம்பி.
பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்க.
நாங்கெல்லாம் பிரச்சனை பண்ண போறாங்க.
பிரச்சனை பிரச்சனை கிடையாது. நீ வேணா பரவாயில்ல, நீ கிளம்பி வேற எங்க போடுங்க.
வேற இடத்துல போடுங்க, ஒரே இடத்துல போட பிரச்சனை வருதுல்ல.
வேற எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட போடுங்க. வாங்க பாபா எடுப்பா வண்டி நவுத்து ராஜா. இல்ல நிறைய இருக்கு, அங்க போய் போடுங்க. இருக்கிறதே ஏன் லைன் வரிசை போட்டு அடம் பிடிக்கிறீங்க? சாப்பாடு தானே, மனுஷ சாப்பாடு தானேப்பா. எவ்வளவு பசிக்குதோ அங்க போடு, எங்க வேணா போடு, அதெல்லாம் போட்டு
போட்டு நாங்க போட போறேன் ஜிபி ரோட்ல போட்ட போறாங்க போட போறேன் நான் போட்டு. ஆனா இங்க வண்டியை வச்ச காரணம் அதுதான்.
தம்பி, நீ போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல,
திலீப் புரிஞ்சுக்க, ஃபர்ஸ்ட் நான் சொல்றது புரிஞ்சுக்க.
நான் இங்கே நின்று நான் போட போறேங்க.
போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, போடுங்க, என்ன பரவாயில்ல, ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, நீ முதல்ல கொண்டு வந்து போட்டுக்கலாம்.
இதுல ஒண்ணும் வந்து ராஜா வா, கிளம்பு, வா கிளம்பு போ. சொன்ன கேளு.
ஒருத்தர் மேல ஒருத்தர்
இப்ப நான் சொல்றதை கேட்கலன்னா நீ இப்ப வந்து தேவையில்லாம பிரச்சனை வா. நீ கிளம்பு, வேற என்ன போடு,
போங்க.
வேற என்ன போடு சொல்றேனே.
சரி தம்பி,
அப்ப நவுத்து நவுத்து வா, எடுப்பா.
தம்பி, நான் என்ன சொன்னேன்?
என்கிட்ட கேட்டு
சாப்பாடு வந்த பிறகு வாங்கன்னு சொன்னேன்.
பர்மிஷன் வாங்கிட்டு போடுறாங்க,
சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களா?
பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில். இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு இருக்குது. ஸோ எங்கே போனாலும் தடை தடை. அதுவும் அந்த திலீப்ன்றவர் நம்ம கழகத்தோட மாவட்ட செயலாளர், அட்வொகேட்டு, அவராலே அந்த இடத்துல சாப்பாடு போட முடியலன்னா சாதாரணமாக இருக்கிற நான் நீங்களாம் எப்படி ஒரு இடத்துல அன்னதானம் போடுவோம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா தண்ணியில் மூழ்கி இருக்குது. அப்போ நான் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன், உடனே காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தி எங்க முதல்ல போய் பர்மிஷன் வாங்கு, அப்புறமா சாப்பாடு கொடுவீங்களா? அவங்க தண்ணிக்குள்ளே மூழ்கி நிற்கிறாங்க, ஒரு நாலு நாள் சாப்பிடா நிற்கிறாங்க மக்கள். அவங்கள என்ன பண்ணுவோம் நம்ம? சிந்திங்க. இதுக்கு பதில் நான் சொல்லக்கூடாதுங்க, மக்கள், வீடியோ பார்க்குற மக்கள் நீங்கள் தான் கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்தணும் இது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்ட்டு. இது பாலிமர் நியூஸில் கூட வந்து ரெண்டு மூணு இடத்துல கூட பேசும் பொருளாக இருந்து நம்ம சிடிஆர் நிர்மல்குமார் சார் கூட இதை கண்டனம் தெரிவித்து போஸ்ட் போட்டிருந்தார். ஸோ இது யார் சொல்லி பண்ணுறாங்க, எதனால் பண்ணுறாங்க, ஏன் துணை முதலமைச்சர் தொகுதின்றனால இதை பண்ணுறாங்களா, இல்லை தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி நம்ம சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்றது எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு கிளியரான ஸ்டேட்மெண்ட் நீங்கள் தான் கொடுக்கணும். இந்த நேரத்தில் Roadside Ambani சார்பாகவும் என்னோட சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ இது இனிமே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வைஷ்ணவி, உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான பேர் தான். இவங்களை பற்றி நான் இனிமேல் பேசவே கூடாது. ஏன்னா இவங்களை வந்து நம்ம அந்த மாதிரி அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டோம். இனிமேல் இவங்க பேரை நம்ம வீடியோவில் வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அந்த இடத்துக்கு நம்மளை தள்ளிட்டாங்க. ரெண்டு மூணு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயனா கரூர் மக்களை சந்திக்கும் போது ஒரு வீடியோ, ஏஐ வீடியோ ஒன்று அவங்களோட ப்ரொஃபைலில் வருது. அதாவது நிறைய டெட் பாடிஸ் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய டெட் பாடிஸ் பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து ஸ்ட்ரக்சரில் வந்து மகாபலிபுரத்தில் மண்டபத்தில் வந்து விஜய் அண்ணா அந்த பாடிஸ் எல்லாம் மீட் பண்ணுற மாதிரி எவ்வளோ கேவலமாக இருக்குது. ஸோ இதை நான் பண்ணவே கூட நினச்சேன். நான் என் மனசு உறுத்துது. அந்த பொண்ணு வைஷ்ணவின்றவங்க இதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தாங்க. அப்போ அவங்களோட போஸ்டெல்லாம் போய் பாருங்கள், நாகரிகமாக இருக்கும், நாகரிகமான அரசியல் பண்ணியிருப்பாங்க, அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. பக்க பரவாயில்லங்க யங்ஸ்டர்ஸ்லாம் அரசியல் வருவாங்கன்னு சொல்லி நம்மளே அவங்கள ஆதரித்தோம். எப்போ அவங்க திமுக கூட கால் எடுத்து வச்சாங்களோ அவங்களோட பதிவெல்லாம் எடுத்து பாருங்கள். காசு வாங்கி போடுறாங்களா, இல்லை அவங்க சொல்கிற அழுத்தத்தினால போடுறாங்களா, அவங்களோட ஐடென்டிட்டி எவ்வளோ கேவலமாயிடுச்சு. அந்த பெண்ணோட முகம் காமிச்சாலே, தமிழ்நாட்டில் அந்த பொண்ணோட முகம் காமிச்சாலே ஒரு இரிட்டேட்டிங் ஃபேஸாக மாறிடுச்சு, அந்த அளவுக்கு மாறிடுச்சு. அந்த மக்களே சொல்கிறாங்க, அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. விஜயன் எங்கள் கையை பிடிச்சி அழுதாரு, முட்டி போட்டார், எங்கள் கீழே உட்காந்து அழுதாரு, எங்கள் காலை பிடிச்சாரு, அவர் அழுத கண்ணீர் என் இறந்த என் பையனோட ஃபோட்டோ ஃபுல்லாக அவங்க அவரோட கண்ணீரை தான் இருந்தது. அப்போ எவ்வளோ வேதனையாக இருந்தது.
எங்கிட்ட கொடுக்கும்போது இதெல்லாம் கண்ணீர் தண்ணி அப்படியே வடிஞ்சிருந்தது அவரோட கண்ணீர் தண்ணி.
இந்த மாதிரி விஜயனா நாங்கள் பார்த்ததே இல்லை. ரொம்ப வருஷமாக அவர் கூட பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ரசிகனாகவும் தொண்டனாகவும் ரொம்ப நாளாக அவரை பார்த்துட்டு இருக்கேன். அவரோட ஒவ்வொரு அசைவும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரசிகராக இருக்கிற எங்களுக்கு தெரியும், அவரோட தொண்டனாக இருக்கிற எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி விஜயனா நாங்கள் பார்த்ததே இல்லை. நியூஸில் இந்த விஷயம் வரும்போதும் இப்படி கேட்கும் போதும் அவர் அவ்வளோ அழுதாரு, காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டார், இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொன்னார். அவ்வளோ பேசும்போதும் எங்களால் நம்பவே முடியல இப்படி விஜய் நான் பேசியிருப்பாரான்ட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு விஷயம் அவர் துள்ளாத மனம் துள்ளும் படத்தில் ஒரு ஒரு ஷார்ட்டில் நடித்து நாங்கள் பார்த்துருக்கோம். அவர் அவங்க அம்மா இறந்தாங்கன்னு சொல்லும் போதும் அந்த ஃபீல் நாங்கள் பார்த்துருக்கோம். அது படத்தில் தான் பார்த்துருக்கோம். ரியல் லைஃப்பில் அவர் அவ்வளோ வேதனைப்பட்டிருக்காருன்னும் போது அவரோட உடல்நிலை சரியில்லை, ஒல்லியாக இருந்தார். அந்த மக்கள் சொன்ன விஷயங்கள் அதெல்லாம் கேட்கும்போது என்னடா எங்கள் தலைவனை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்களேன்னு ஒரு ஃபீல் எங்களுக்குள்ளே இருந்தது. ஸோ அப்படி நாங்கள் பார்த்துட்டு இருந்த ஒரு தலைவரை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பொண்ணு அந்த விஷுவல் போடும்போது அவங்க அதை டெலிட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கே உறுத்திச்சுன்னு நினைக்கிறேன். யார் சொல்லி இதை போடுறாங்கன்னு தெரியல. அவங்க இந்த கட்சியில் சேர்ந்தவங்க வந்து அவங்க போடுற பதிவுகள் எல்லாமே வைஷ்ணவி போடுற மாதிரி எங்களுக்கு தெரியல. திமுக சைட்லேருந்து கொடுக்குறாங்க, இதை போஸ்ட் பண்ணுன்றாங்க, அவங்கள நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளைக்கு அது கூட தெரியல. கேவலமாக இருக்குங்க, கேவலமாக இருக்குது. இந்த வீடியோ மூலயமா அவங்க திருந்தா திருந்தினா திருந்துட்டோன்றனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ அவ்வளோ விஷயமா இருக்குது. ஒரு பேசிக் சென்ஸ் வேணாம். அந்த அந்த வீடியோ போஸ்ட் பண்ண அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மெயினாக அவங்க ஒரு டாக்டரை போய் பார்க்குறது நல்லதுன்றதான் இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். அங்கே இருக்கிற அந்த மக்களே சொல்கிறாங்க, அந்த பொண்ணு எங் எங்களை பற்றி யோசிச்சாங்களா? இறந்தது எங்கள் வீட்டில் இருக்கவங்க எங்களை பற்றி யோசிச்சாங்களா? நாங்கள் விஜயண்ணனை பார்க்க போகிறோம், எங்கள் முழு மனசோட போகிறோம், அந்த புள்ள இந்த மாதிரி போஸ்ட் போடுது, கேவலமாக இல்லையான்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ இதை ஜஸ்ட்டு மக்களுக்கு இதை கன்வே பண்ணோன்றனால தான் இந்த பார்ட் இது சொல்லும் போதே எனக்கு வீடியோவே பண்ண தோணலை, ஏன்டா இதை பேசுகிறோன்னு இருக்குது எனக்கு. அதனால் இந்த விஷயத்தை இதோட கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு மெயின் பிரச்சனை. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற மெயின் பிரச்சனை கிட்டத்தட்ட நானூற்றி சில்லற கிராமங்கள் இருக்குது. அதில் பாதி கிராமங்களில் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தாங்க வருது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வண்டியில் கொண்டு வந்து தண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுவும் நிறைய விலைகள் சொல்கிறாங்க, பெரிய ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்குறாங்க. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் ஏற்படுது. ஸோ நம்ம தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் நிறைய நல்ல விஷயங்களை அங்கே பண்ணியிருக்கோம் தூத்துக்குடி மாவட்டத்தில். இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் மக்கள் குறைகள் கேட்போம்ல. ஸோ அங்கே அந்த நிறைய கிராமங்களுக்கு போகும்போது நம்ம நிர்வாகிகளுக்கு கிடைச்ச ஒரு ரிப்போர்ட் என்னன்னு தெரியுமா? எல்லார் வீட்டிலும் சொல்கிற ஒரு காமனான விஷயம், குடிநீர் இல்லை, எல்லா தண்ணியிலும் உப்பு கலந்து வருது. எங்களுக்கு அந்த உப்பு தண்ணி குடிச்சு எங்கள் வீட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு வியாதிகள் வந்திருக்கு, நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியராக இருக்குது, அதனால் நிறைய பிரச்சனைகள், பாதி நேரம் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறவே டைம் இருக்குன்றாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த ஊரில் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பேருக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாரியில் எடுத்துகிட்டு போய் தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எழுபத்தஞ்சு கிராமம் கவர் பண்ணிட்டாங்க. எல்லா கிராமத்துலையும் எங்கெங்கே குறைகள் இருக்கோ அதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணி வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த தண்ணி கொடுக்குற இடத்துல ஒரு வீடியோ எடுக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஏன் எலெக்ஷன் வருது ஓட்டுக்காக வந்து தண்ணி கொடுக்குறீங்களான்னு ஒரு கேள்வி வருது. உடனே நம்ம மாவட்ட செயலாளர் சொல்கிறாரு, ஓட்டுக்காகலாம் நாங்கள் கொடுக்கலாமா? எங்கள் விஜய் நான் சொல்லியிருக்காரு, மக்கள் குறைகள் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை பண்ண சொல்லிருக்காங்க. நீங்கள் வேற என்ன பிரச்சனை சொல்லுங்க, நாங்கள் அதை ரெட்டிஃபை பண்ணியிருப்போம். இப்போ உங்கள் கிராமத்தில் தண்ணி கேட்டீங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுவோம். உங்களை நாங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை, இதனால நீங்கள் ஓட்டு போடுங்க நாங்கள் உங்களை கேட்கல. உங்கள் பிரச்சனை இதுவாக இருக்குது, அதை தீர்க்கறதுக்கு என்ன வழியோ அதை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அவர் அங்கே பதில் கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். விஜய் நான் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நிறைய தண்ணி தட்டுப்பாடுகள் வந்திருக்கு. ஏன் சென்னை சிட்டிக்குள்ளே வந்திருக்கு. என்னோட ஒரு வீடியோ கிளிப்பிங் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது விஜய் நான் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் வில்லிவாக்கத்தில் ஓ பிளாக்குன்ற ஒரு ஏரியாவில் எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா கிடச்சிட்டு இருந்து ஓ பிளாக்குன்ற ஒரு ஏரியாவில் தண்ணி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ எங்ககிட்ட வந்து ஒரு கோரிக்கை தான், எங்களுக்கு தண்ணி கிடைக்கல ப்ரோ, ஏதாவது உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு யங்ஸ்டர் எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. நாங்களும் அந்த ஏரியாவில் போய் விசாரிக்கும் போது நிறைய தாய்மார்கள் சொன்னோம் காமனான விஷயம், தலைவா தண்ணி நிறைய வரதில்லை, வந்தால் அந்த முனையிலே நிறுத்திட்டு ரெண்டு ஆரன் அடிச்சுட்டு கிளம்பிடுறாரு. நாங்கள் குடம் எடுத்துகிட்டு வரதுக்குள்ள அவங்க கிளம்பிடுறாங்க. கவுன்சிலர் வீட்டுக்கும் எம்எல்ஏ வீட்டுக்கும் அவங்க கேனுக்கும் தான் அந்த தண்ணி போதே தவிர எங்களுக்கு வரதில்லை அப்படின்னு ஒரு ஒரு ரிப்போர்ட் ஒன்று நமக்கு வந்தது. இமீடியட்டாக நம்ம தளபதி விஜயன் மக்கள் இயக்கம் சார்பாக நம்ம எல்லா வருஷமும் விஜயன் பிறந்த நாளைக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணுவோம். ஸோ இந்த வாட்டி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லாரிகளை எடுத்துகிட்டு வந்து அந்த ஏரியா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்தோம். ஒரு நாள் கிடையாதுங்க, மூணு நாள் நம்ம பண்ணோம் அந்த விஷயத்தை. ஸோ இமீடியட்டாக அந்த வண்டி எடுத்துகிட்டு வந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கேள்வி கேட்டார் தெரியுமா தூத்துக்குடியில் ஒருத்தர், அவருக்கான பதில் தான் இது. அந்த இடத்துல கேட்டார், ஏங்க எலெக்ஷன்றனால கொடுத்தீங்க? எலெக்ஷன்றனால கிடையாதுங்க, எங்களோட கலாப்பணிகள் ரொம்ப வருஷமாக இருக்கும், ரொம்ப வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு மெயின் உதாரணம் நான் பண்ண விஷயம். இந்த மாதிரி என் சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா குடிநீர் கொடுத்த நிறைய வீடியோஸ் இருக்கும். நிறைய மாவட்டத்தில் நிறைய மாவட்ட செயலர்கள், நிறைய பகுதி நிர்வாகிகள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க தொகுதியில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ என் வீடியோன்றனால உங்களுக்கு ஈஸியாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடிஞ்சு. என் சேனலை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். பழைய வீடியோலாம் செக் பண்ணுங்க. கடந்த ஆறு வருஷமாக என்னென்ன பண்ணியிருக்கோன்றது எல்லாமே என் சேனலில் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்றனால தான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன். ஓட்டுக்காகவும் பிரச்சாரத்துக்காகவும் நல்லது பண்ண வந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் கிடையாது. பல வருஷமாக நல்லது பண்ணிட்டு வந்த விஷயம்தான். விஜயன் ஆல்ரெடி மாநாட்டிலே ஒரு விஷயத்த சொன்னார், எல்லாருமே எலெக்ஷன் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு ஓட்டு கேட்க வருவாங்க, நாங்கள் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு தான் நாங்கள் எலெக்ஷன்லேயே நிற்கிறோன்ட்டு. அதுக்கு ஒரு மெயின் எடுத்துக்காட்டு இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம தோழர்கள் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த வைஷ்ணவி பண்ண இந்த சீப்பான ஆக்டிவிட்டியை பற்றி என்ன உங்கள் மனசில் என்ன தோணுதுன்றதை ஓப்பனாக கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்குறீங்க, வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீல்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரொஃபைல்லையும் போடுறேன். ரோட் சைடு அம்பானிஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
எங்க நம்பர் கொடுத்துட்டு போறோம். வீட்டுல வயசானவங்க உடம்பு சரியில்லாம இருந்தா எமர்ஜென்சினா கால் பண்ணுங்க. ஆட்டோ எதுவா இருந்தாலும் நம்ம மக்கள் இயக்கம் விஜய் நம்ம மக்கள் இயக்கம் சார்பாக வருவோம். அதே மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களும் நம்பர் கொடுங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்க வருவோம்.
சரிங்களா?
ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க.
<laughs>
Okay okay okay.
எங்களை முத முத பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மொத மொத
ஆ.
போய் வாங்கிட்டு வந்து இது.